தமிழகத்துக்கான மாநிலங்களவை தேர்தலில் திமுக அதிமுகவை சேர்ந்த ஆறு பேரும் போட்டியின்றி தேர்வாக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் ஆறு மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்றுடன் நிறைவு பெற்றுள்ள நிலையில் பதிமூன்று பேர் மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். திமுக சார்பில் வேட்பாளர்களாக வில்சன், கவிஞர் சல்மா, சிவலிங்கம் ஆகியோர் மனு தாக்கல் செய்தனர். மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசன் மற்றொரு மனு தாக்கல் செய்தார். அதிமுக சார்பாக வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்ட வழக்கறிஞர் இன்பதுரை மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனபால் ஆகியோர் மனு தாக்கல் செய்தனர். இவர்கள் தவிர மேலும் ஏழு சுயேட்சை வேட்பாளர்கள் என மொத்தம் பதிமூன்று பேர் மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். இந்த மனுக்கள் மீதான பரிசீலனை இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற உள்ளது. அப்போது விதிப்படி பத்து எம்எல்ஏக்கள் முன்மொழியாத அனைத்து மனுக்களும் தள்ளுபடி செய்யப்படும். அதன்படி சுயேட்சையாக மனு தாக்கல் செய்துள்ள ஏழு பேரின் மனுக்களும் தள்ளுபடி செய்யப்படுவது உறுதியாகி உள்ளது. எனவே அப்போது களத்தில் உள்ள திமுக அதிமுக வேட்பாளர்களின் மனுக்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். வேட்பு மனு வாபஸ் பெறுவதற்கான கடைசி நாள் பனிரெண்டாம் தேதியாகும். எனவே அன்றைய தினம் இவர்கள் அனைவரும் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்படுவார்கள் என கூறப்படுகிறது.